உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். பார்வையை தாழ்த்தியாச்சு. பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் உடனே இப்படி இருந்த பார்வையை உடனே தாழ்த்தியாச்சு. இது சாதாரணமாக ஒரு யார் எப்படி இதை எப்படி சொல்கிற, பார்வையை தாழ்த்துங்கன்னா அவங்களோட புரிதல் வந்துக்கிட்டு பார்வையை தாழ்த்திட்டாங்க. ஆனால் இதில் உண்மையான அர்த்தம் என்ன? இப்போ பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று சொன்னோன்னே புலப்பார்வையான கண்களால் பார்க்க பார்வையா, அகப்பார்வையான உள்ளத்தால் பார்க்க பார்வையா? இவ்விடத்தே தான் அந்த சரியான புரிதல் உண்மையிலேயே நிறைய பேருக்கு இருக்கி. ஆனால் ஒரு சிலருக்கு இல்லை. பார்வையை தாழ்த்துங்களோட பார்வை என்று தானே வந்திருக்கி. அப்போ நாங்கள் கண்ணை கீழே பணிச்ச சரி அப்படின்னு சொன்னோடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் மாடியில் நின்றார். மாடியில் நின்றவர் சொன்னார், கீழே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன் கீழே பார்க்குறீங்க, பொம்பளை பிள்ளைகள் போகுதுன்னொடனே, இல்லை நான் பார்வையை தாழ்த்துறேன்டார். அப்போ இந்த பார்வையை தாழ்த்துதல் என்றது உளப்பார்வை அதிகமான ஆட்களுக்கு தெரியும். ஆனால் எப்படி தாழ்த்துற என்றுதான் தெரியும். உண்மையிலேயே இந்த பார்வையை தாழ்த்துங்கள் என்று சொன்னோன்னே இந்த பார்வையை நம்ம தாழ்த்தினமாக இருந்தால், உள்ளத்து பார்வை உளப்பார்வையை நம்ம தாழ்த்தினமாக இருந்தால், ஒரு பெண்ணோ ஆணோ நிர்வாணமாக நின்றா கூட அவங்க நிர்வாணமாக நிற்கிறாங்கன்ற உணர்வு வராது. அதான் உண்மை யதார்த்தம். எப்படி உங்களோட நம்மட தாய் சகோதரிகளோட நாம் அவங்களோட உறவாடக்க நாம் இருக்கிறோமோ அந்த உணர்வு தான் நம்மட மனைவி தவிர்ந்த ஏனைய அனைத்து பெண்கள் மீது நமக்கு இருக்கும் பார்வையை உண்மையிலேயே உளப்பார்வையை தாழ்த்தினாக்களுக்கு. ஆனால் அகப்பார்வையை தாழ்த்தினா உள்ளத்திலே ஆயிரம் அழுக்குகளோட உள்ள குப்பை தொட்டியா, நம்மளோட உள்ளத்தை குப்பை தொட்டியா வச்சுக்கிறதுக்கு நம்மட இந்த கண்ணை தாழ்த்துறதோ கண்ணை மூடியோ என்ன பயன்? உள்ளம் குப்பை தொட்டி, ஆனால் கண்ணை மூடிக்கிறோம், கண்ணை தாழ்த்திக்கிறோம், இதால் என்ன பயன்? அப்போ உண்மையிலேயே பார்வையை தாழ்த்துங்கன்றது நம்மட உளப்பார்வையை உள்ளத்தால் பார்க்கிற அந்த உள்ளத்திலே கெட்ட எண்ணங்கள் கெட்ட சிந்தனைகளை அப்படி அள்ளி தூக்கி வீசி எறியுங்க என்றதுதான் அதோட உண்மையான அர்த்தம் இருக்கும். சரி, இப்போ இந்த பார்வையை தாழ்த்துங்கள் என்று சொன்னோடனே இது எப்படி தாழ்த்துற, இதுக்குரிய வழிமுறைகள் என்ன, என்ன செஞ்சால் தாழ்த்தலாம் என்று யாராவது நமக்கு சொல்லித்தரவா? என்னென்ன காரியத்தை செஞ்சு பாருங்க உங்களோட பார்வை தாழ்த்தப்படும் அப்படின்னு சொல்லித்தரவா? உண்மையை சொல்லப்போனால் 100க்கு 99% யாருமே அந்த வழிமுறையை சொல்லித்தர இல்லை. ஏனென்றா சொல்கிறாக்களுக்கு தெரியற இல்லை எப்படி பார்வையை தாழ்த்தணுமெண்டு. உண்மையாக உங்களோட பார்வையை தாழ்த்தோணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் உங்களோட கடமை எல்லாத்தையும் சாதாரணமாக முடியுங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் காலையிலேயோ மாலையிலேயோ ஒரு 15 நிமிஷம் அப்படியோ கண்ணை மூடிக்கி ஒரு இடத்த அமைதி எறியுங்க. அமைதி எறியுங்க. ஒரு ஒன்றுமே செய்யறதில்லை, முதல்ல அமைதி எறியுங்க. அதுக்கு பிறகு அதோட சம்மந்தப்பட்ட நிறைய பயிற்சிகள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் செஞ்சு செஞ்சு வாங்க. ஆனால் இப்போ நான் எல்லாத்தையும் சொல்லி நிற்கல, நானும் செய்கிறது தான். ஏண்டா உலகத்தில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு மனுஷன் நம்ம பயப்படுறோம் என்னன்னு சொன்னால், இப்போ நான் இப்போ சொல்ல பயமாக இருக்கு. எப்படி பயமாக இருக்குன்னு சொன்னால், இது எல்லாருக்கும் இருக்க பயம். நாளைக்கு நமக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடுமோ, நம்ம பார்வையை தாழ்த்தாமல் விட்டுருவோமோ, உள்ளத்தில் பார்க்காம விட்டுருவோமோ, வேறு யாரோட செய்திருவோமோ, அப்படி என்ற ஒரு உள்ளத்தில் பயம் அந்த நிச்சயம் அது நடக்கும். அந்த பயம் இல்லை, நான் செய்ய மாட்டேன், நான் தெளிவாக இருப்பேன் என்று சொல்லி உங்களோட மனதை கட்டுப்படுத்தி பாருங்கள், நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. ஒரு விஷயம், ஒரு ரகசியம் ஒன்று சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க. இங்கே இருக்க எல்லாருக்கும், உலகத்திலேக்க அனைத்து மனிதனுக்கும் ஆசை என்ன ஆசை என்று சொன்னால், தான் சிறப்பானவனாக இருக்கணும்ன்ற ஆசை. தான் சிறப்பானவனாக இருக்கணும், சிறப்பானவனாக வாழணுமென்ற ஆசை இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்லித்தாரேன், இதை கட்டாயமோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு எப்பவும் மறக்காமல் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பானவனாக இருப்பீங்க. என்ன அதாவது, என்ன தவறு நடந்தாலும் நான் செய்யப்படா, எந்த கையால் தவறு நடந்துடப்படா, எண்டத்தில் உறுதி அறிங்க. என்ன தவறு நடந்தாலும் எந்த கையால் தவறு நடந்துடப்படா, நான் சரியா இருக்கணும். உதாரணமாக ரோட்டால் போய்க்கிருக்கேன், மோட்டார் பைக்கில் போய்க்கிருக்கேன், நான் இடது பக்கத்தில் சரியாக தான் போவேன். அப்போ நான் ஆக்சிடென்ட் பட்டுட்டேன்னு சொன்னால் முன்னுக்கு வார வாகனத்தெலாம் பிள்ளை என்னில் சரி, நான் சரியாக தானே இருக்கேன் என்றத்தில் சரியா இருக்கீங்க. எந்த ஒரு சிறு தவறும் உங்களோட கையால் நடக்கப்படா என்றதுல நீங்கள் கன்ஃபார்ம் ஆயிருவீங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க. இதை ஒன்றையும் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் எப்பாவது ஒன்று ரெண்டு நடக்கலாம், எல்லாரும் மனுஷன் தானே. ஆனால் இயன்ற வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் ஒரு தவறேனும் எந்த கையால் நடந்துடப்படா என்றதை சிறப்பான முறைக்கு நீங்கள் இருந்து பாருங்கள், நடைமுறைப்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.